வணக்கம். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அதான்.
எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இப்போ நாம் வந்து இந்த ஒன்பதாவது பாடத்தில் ஆஹ், நாம் பிராணிகளின் நலச்சங்கம் அப்படிங்கிற தலைப்புல இந்த பிராணிகளின் நலச்சங்கம், அதாவது உயிர்களை காப்பாற்றுறதுல எந்த உயிரையும் கொலை செய்யாமல் இருக்கிறது, அந்த உயிர்களை காப்பாற்றுறது, அந்த மாதிரி ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழாம் பக்கத்தில் அதை பற்றி இருக்கு. நமது உடலை பற்றி அதில் சொல்லப்பட்டு இருக்கிறது. மனித உடல்னா என்ன? மனித உடல் வந்து சைவ உடலுக்காக, நமது சைவ உடல், நமது சிறுபல், நம்மளுடைய இந்த ஈறு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். அதாவது சைவ உடலுக்காக நம்ம குடல் இது ஏற்கனவே பேசியிருக்கோம். நம்ம ஒரு கரும்பை கூட நல்லா கடினமாக கடிக்க முடியும். கரும்பை. ஆ
ஐயா வணக்கங்க ஐயா.
ஆ வணக்கம் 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 வணக்கம். சரி, அப்போ நமது சைவ உடல், நமது சைவ உடல், நம்ம சைவ உடல் வந்து சைவ உணவுகளை செரிப்பதற்காகத்தான் நம் உடல் படைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ சைவ உடல்னா உங்களுக்கு என்ன தெரியும்? எந்த மாடு அசைவம் சாப்பிடாது, அதுதான் அடிப்படை. மாடு சைவ சைவ உணவை பின்பற்று விலங்குகள் சைவத்தை தான் சாப்பிடும். அதே மாதிரி நாம் சைவம் தான். நம்ம உ- நம்ம உ- உடல் அமைப்பு அப்படித்தான் இருக்கிறது. அதனால் நமக்கு எந்த நோயும் வரப்போறதில்லை. சைவத்தை பின்பற்றி வாழுகின்ற பொழுது பெரும்பாலும் நோய் வராது. அந்த சைவத்தை சுத்தம் செய்கின்ற பொழுது மரணம் நம்மளை கேட்டு தான் வரணும். அதுதான் அடிப்படை. அப்போ அதனால தான் சைவம் தழைத்து ஓங்குக அப்படின்லாம் சொன்னாங்க. ஆஹ் உணவு மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க, அந்த மனதில் ஆழ் மனதில் உணவு பழக்கத்தில் இருக்கிறவங்க, இந்த உணவை பற்றி பேசிட்டே இருந்து வீணா அவங்க நோய்வாய்ப்பட்டு அவங்க கொடுமையான சித்திரவதைப்பட்டு சாக போகிறாங்க. எல்லாம் இருக்கட்டும். இப்போ நாம் ஒரு அசைவ உணவை சாப்பிடுகின்ற பொழுது, நாம் சைவ உடல் அசைவ உணவை சாப்பிடுகின்ற பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றிய அந்த வேதியியல் மாற்றம், இது யாருமே பேசுறது இல்லை. சைவ உடல் சைவ உணவு சாப்பிடுகின்ற பொழுது வேதியியல் மாற்றம், எல்லா பொருளுக்கும் பக்க விளைவு உண்டு அப்படிங்கிறத விஞ்ஞானம். தண்ணீர் சாப்பிட்டா அதுக்கு என்ன பக்க விளைவு, சுவாசம் பண்ணல அதுக்கு என்ன பக்க விளைவு, நடைப்பயிற்சி செஞ்சால் என்ன பக்க விளைவு, இப்படி எல்லாத்துக்கும் பக்க விளைவு இருக்குது. அதே மாதிரி உணவு சாப்பிட்டாலும் பக்க விளைவு. ரெண்டாவது, நம்ம உடம்புல ஜீரண மண்டலம் ஒன்று இருக்கிறது. வாதம், பித்தம், கபம் என்று சொல்லக்கூடிய கொடிய விஷ நீர் தான் அதெல்லாம். நம்ம உணவை எல்லாம் அது வேகடிச்சு கரைச்சி விஷமா மாற்றி விலையேற்றும். அதாவது நாம் சாப்பிட்ற உணவை என்னவா மாத்துது? விஷமா மாத்துது. விஷமா மாற்றி வெளியேற்றுது. அதில் இருக்கிற விஷப்பொருளை பூரா ரத்தத்தில் செலுத்திடும். அப்புறம் உடல் எங்கேயும் பரப்பிடும். மிச்ச சக்கையெல்லாம் மலமாக. இது என்ன பண்ணா சத்துன்னு சொல்றேன். விஷத்தை தான் அது ஏத்துது. விஷம்தான் கடைசியில் ஆளை கொல்லுது. விஷத்தை சத்துன்னு சொல்றான். அப்ப விஷம் வந்ததுக்கு அப்புறம் விஷத்துக்கு விஷ முறிவு கொடுக்குறாங்கிறான். விஷத்தால் விஷத்தை வெல்ல முடியாது. அதாவது என்ன அர்த்தம்னா மருந்தால் மருந்தை எடுக்க முடியாது. பழைய மருந்துகளை எடுக்கணும்னு எப்படி எடுப்பீங்க? எடுக்க முடியாது. நம்ம உடம்புல அடிப்படை நாம் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இப்ப நாம் வந்து சைவ உடல் அசைவம் சாப்பிடுகின்ற பொழுது என்ன ஏற்படுதுன்னு கேட்டீங்கன்னா, கடுமையான வேலைகள் செய்ய வேண்டியது இருக்கிறது. சைவத்துக்காகவே இருக்கிற அந்த ஒரு பொருள் அசைவத்துக்கு போடுகின்ற பொழுது படாது பாடுபடுது. அதுதான் இங்க விஷயமே. ஆக அவர் ஒரு ச- அசைவ உணவை சாப்பிடுகின்ற பொழுது அவர் ஏராளமான பித்த நீரை, குறிப்பாக கல்லீரல் தான் கடுமையாக ப- வேலை செய்யுது, தன் வயிற்றில் சுரக்க வைக்கிறது வேண்டி உள்ளது. முக்கியமாக டீஆக்சாலிக் ஆசிட். இந்த டீஆக்சாலிக் ஆசிட் தான் வந்து இந்த கட்டியை கரைக்கிறது, பருமனை உடைக்கிறது, இதெல்லாம் அது பண்ணி பண்ணும். இந்த இதெல்லாம் கட்டிகளுக்கு கொடுப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப ஆபத்தானது, ரொம்ப மோசமானது. டீஆக்சாலிக் ஆசிட் ரொம்ப பயங்கர பித்த நீர்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் செயற்கை பித்த நீர் கொடுத்து ஆளை க வேற என்னமோ பண்ணிட்டாங்க. செயற்கை பித்த நீர் இந்த மாதிரி அஹ், இறப்பையில அந்த கல்லீரலை சுரக்கிற அந்த பித்த நீரை செயற்கையாகலாம் உற்பத்தி பண்றாங்க. ஆக அந்த செயற்கை பித்த நீர், அஹ், இந்த நாம் இங்க வர்ற அந்த இடத்துல இந்த டீஆக்சாலிக் ஆசிட்ங்கிறது அது இந்த பித்த பித்த நீரினுடைய ஒரு பெயர் ஆங்கிலத்தில்.
ம்.
அது நம்ம தமிழ்ல பித்த நீரோட சொல்லிட்டு போயிடலாம். அந்த பித்த நீர் தான் கொடிய வேலையெல்லாம் பண்ண, அதான் அவ்வளோ நாற்றம் அடிக்கிறதுக்கு காரணமே. சாதாரண சைவ உணவு பலகாரம் சாப்பிட்டாவே, பலகாரம் மரும தோசை இந்த மாதிரி நான் மாவு பொருள் சாப்பிட்டாவே கடுமையான வாடை அடிக்கிற பொழுது, வாமா வாமா ஆ வா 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 கடுமை வகுப்பு நடத்து உட்காரு. அப்படியா? ஆ ஒரு நிமிஷம், இந்த வகுப்பு நடந்துட்டு இருக்கு, ஒரு நிமிஷம். ஆ ஆ, கடுமையான உட்கா- உட்கார் ஒரு நிமிஷம் உட்கார். கடுமையான ஆ, பித்த நீர், கடுமையான பித்த நீர், ஆ, கடுமையான சளி நீர், இதெல்லாம் அங்கே உற்பத்தி ஆகிறது. இதைத்தான் நாம வந்து யோசிக்க வேண்டிய சமாச்சாரம் இருக்குது. சரி, அவர் ஏராளமான பித்த நீரை சுரக்க வைக்க வேண்டியிருக்கு. ஏ- ஏராளமான பித்த நீரை சுரக்க வைக்க வேண்டியிருக்குது.
இது இந்த சாதாரண அசைவம் சாப்பிடுவதனால் ஏற்படுகின்ற பிரச்சனை. அசைவம் சாப்பிடுவதனால் ஏற்படுகின்ற அந்த பிரச்சனை.
பிரச்சனை.
ஆமா, இது வந்து அஹ், உலகம் தழுவி இருக்கிற இந்த பிராணிகள் நலச்சங்கத்தினுடைய ஒரு ரிப்போர்ட்.
ம்.
இந்த உயிர்களை காத்தல் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த அவங்க வந்து நாம் ஒரு அசைவம் சாப்பிடுகின்ற பொழுது உடல் என்ன வேதியியல் மாற்றம் நிகழ்கிறது, சைவம் சாப்பிடுகின்ற பொழுது என்ன வேதியியல் மாற்றம் நிகழ்கிறதுக்கான ஒரு ரிப்போர்ட். இப்போ நமக்கு வந்து கடுமையான நோய்கள்லாம் வந்து இந்த நம்ம அசைவம் சாப்பிடுகின்ற பொழுது ஏற்படுகின்ற வேதியியல் மாற்றம், அதுதான் இந்த கெமிஸ்ட்ரி ரிப்போர்ட் தான் இங்க நான் சொல்ல போறோம். இது என்னவா மாறுதுன்னு கேட்டீங்கன்னா பல்வேறு வகையான நோய்களாக மாறுது. அதுதான் இங்க குறிப்பு. நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான வைரஸ் இருக்கு. கிருமிகள், வைரஸு, பாக்டீரியா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலை செய்யும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலை செய்யும்.
ஒவ்வொரு வேலை.
ஆமா. இது வந்து இது வந்து ஒரு வேலை செஞ்சுட்டு அதுக்கு தள்ளி விடும். அது ஒரு வேலை செஞ்சுட்டு அதுக்கு தள்ளி விடும். கடைசியில என்ன ஆகி போச்சுன்னா, கடைசியில பல கொடிய நோய்களுக்கு காரணமான விஷத்தை அது உற்பத்தி பண்ணி விட்டுரும். இந்த அசைவம் சாப்பிட்றோம், நம்ம உடம்பு சைவ உடல். நமக்கு ஏன் சைவ உடல்னா பல்லு அமைப்பு பாருங்க அப்படி இருக்கும், பட்டையா இருக்கும். நம்ம பட்டை அமைப்பு இதெல்லாம் அப்படித்தான் இருக்கும். நம்ம வந்து ஒரு புலி மாதிரி நாய் மாதிரி பூனை மாதிரி கிடையாது. புலி மாதிரி நாய் மாதிரி பூனை மாதிரி கிடையாது.
கிடையாது.
ஆமா. ஏன்னா நம்ம பட்டப்பல்லு இல்லையா, நம்ம சைவ பல்லு. ஆனா நமக்கு என்ன பண்ண எதை போடுறான், சைவ உடலுக்கு அசைவ உணவு போடுகின்ற பொழுது இவ்வளோ வேலை செய்ய வேண்டி இருக்குது.
ம்.
அப்போ பனிஷ்மெண்ட் உறுதியாகுது. என்னது?
பனிஷ்மெண்ட் வருது.
ஆமா. ஆக ஆக மாற்றப்படுகின்றன. உணவும் மாமிசமும் குடலில் தங்கி, அதாவது டிஆக்சாலிக் ஆசிட்டை உற்பத்தி செய்கிறது. இந்த சக்திமிக்க இது இது சக்திமிக்க இது ச- கடுமையான விஷமுடையது, சக்தி உடையது. அது கார்ஜினோஜென்ஸ் என்கின்ற ஒரு பொருளாக மாறுது. கார்ஜினோஜென்ஸ்னா ஒரு வகையான நச்சுப் பொருள். கார்ஜினோஜென்ஸ் ஆக மாற்றப்படுகின்றன. அது யார் மாத்துறாங்கன்னு கேட்டீங்கன்னா, உள்ள பல கிருமிகள் இருக்கு. இந்த குளோஸ்டீரியா பாக்டீரியா அப்படின்னு ஒரு பாக்டீரியா இருக்கு. அது வந்து டிஆக்சாலிக் ஆசிட்டை இந்த குளோஸ்டீரியா பாக்டீரியா அக்சாலிக் ஆசிட்டா மாத்துது. அதாவது இது அதுக்கு தள்ளி விடுது, அது வந்து இன்னொரு மாத்துது. இந்த போஸ்ட்மேன் அப்படி கொடுத்து கொடுத்து போற மாதிரி, நான் நான் உங்களுக்கு கொடுப்பேன், நீங்க ஒரு பொருளை செஞ்சுக்குவீங்க, அது இன்னொன்று கொடுப்பீங்க, அது இன்னொரு இன்னொரு செஞ்சுட்டு போகும். ஒவ்வொன்றும் ஒரு ப்ராசஸ், ஒவ்வொன்று ஒரு ப்ராசஸ் பண்ணி ஆஹ், அது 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 வேலை செய்யுது.
ஒரு ஒரு பிராசஸ்.
பாருங்க இயற்கையில எப்படியெல்லாம் இருக்கு. அப்ப இது என்ன பண்றாங்கன்னா, அந்த பாக்டீரியா ஒரு பாக்டீரியா கண்ட்ரோல் பண்ணுவேன், அது வேலை செய்யும். அப்புறம் இது அதுக்கு கடத்தி விடும். அப்ப ஒன்னு கட்டுப்படுத்தப்ப அது அது வெவ்வேறு உருவம் எடுத்து மாறிட்டு போகும். அப்ப எந்த பாக்டீரியாவும் கடைசியில கட்டுப்படுத்தவே முடியாது. அது அது வெவ்வேறு வடிவம் மாறிட்டே போகும். வடிவத்தையே மாத்திரும், உருவத்தையே மாத்திரும்.
ம்.
ஒரு கடுமையான வைரஸ் காய்ச்சல் வந்ததுன்னா அதுக்கு மருந்து கண்டுபிடிப்பாங்க. அது குறிப்பிட்ட நாளுக்கு மட்டும் வேலை செய்யும், அதுக்கப்புறம் வேலை செய்யுது. ஏன்னா அந்த வைரஸ் வந்து வேற வடிவம் எடுத்துரும். என்னது? வேற வடிவம்.
வேற.
அதனால தோல்வி அடையுது. எந்த வைரஸையும் முழுமையா அழிக்க முடியாது, கட்டுப்படுத்தலாமே தவிர அழிக்கவே முடியாது. இதான் விஷயமே. ஆக மாற்றப்படுகின்றன. உணவும் உணவும் மாமிசமும் எத்தனை? தொண்ணூத்தி ஏழாம் பக்கம். அஹ் உணவும் மாமிசமும் குடலில் தங்கி செரிக்க அதிக நேரம் எடுத்துக்கொள்வதால் அவை உள்ளேயே அழுகி விடுகின்றன. உள்ளேயே அழுகி விஷமாக மாறிவிடுகின்றன. உள்ளே அழுகி விஷமா ஆஹ் விஷமாக மாறி விடுகின்றன.
விஷமாக மாறிவிடுகிறது.
அது செரிக செரிக்க அதிக நேரம் எடுத்துக்கொள்வதால் அவை உள்ளேயே அழுகி விஷமாக மாறுகின்றன. சால்மோனோசிஸ் தீர்ப்பதற்கு கடினமான நோயாக மாறுகிறது. அந்த சால்மோனோசிஸ், இந்த சால்மோனோசிஸ்ங்கிற என்னதுன்னு கேட்டீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, புற்றுநோய்க்கு காரணமான அடிப்படை. ஒருத்தருக்கு புற்றுநோய் வந்துட்டாவே, தோல் நோய் வந்துட்டாவே, அந்த பல வகையான ஆறாவது புண்ணு வந்துட்டாவே என்ன தெரியுமா அர்த்தம்?
ம்ஹ்ம். ஆ.
சால்மோனோசிஸ் பாக்டீரியா அதிகமாயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஆஹ.
இதெல்லாம் நம்ம இந்த இதில் இந்த இதை இந்த தொண்ணூத்தி ஏழாம் பக்கத்தை கட்டாயம் படிச்சிருங்க. அதாவது அசைவம் சாப்பிடுகிற பொழுது கவனமா இருக்கணும். அசைவம் சாப்பிடுகிற பொழுது இவ்வளோ இவ்வளவு வேலை செய்யுது.
கவனமா.
பால் குடிச்சாலும் அப்படித்தான், நெய் தின்றாலும் அப்படித்தான், இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய், இந்த நாலுமே இது பண்ணும். இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய். ம். சரி, இதெல்லாம் அசைவ ப- ஏன்னா இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஆசிட், அதாவது அமிலத்தன்மை உடையது. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இப்ப நாம இதெல்லாம் தெரியாமையே நம்ம வாழ்ந்துட்டு வரோம். இதெல்லாம் இது வந்து ஆழ் மனத்தில் இருக்கிற நம்பிக்கைகள்.
ஆமா.
அதாவது நம்ம சாப்பிடுற உணவு நல்லதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம் பல கோடி ஆண்டாக. இதைத்தான் மருத்துவர்களை வந்து நம்மளை ஏமாத்துறது. மருத்துவர்கள் நம்மளை ஏமாத்துறது. அப்புறம் மருத்து ம- மருந்தே கு- மருந்தே கொடுத்து நம்மளை வந்து தொடர்ந்து ஏமாத்துறதே மருத்துவர்கள் தான். ஏன்னா அவர்களும் அந்த உணவு நம்பிக்கை உடையவங்க. ஏன்னா அவங்க பல கோடி ஆண்டா அந்த அவங்களே அந்த ஜீன்ல அந்த உணவு பழக்கத்து மேல நம்பிக்கை இருக்கிறவங்க. அவங்க புலன்களை தாண்ட மாட்டாங்க. அவங்க நம்மளை மாட்டு மோடி முட்டிக்கு தான், நம்மளை மாட்டு பல மடங்கு திங்கிறவன் தான் அவனெல்லாம். அவன் எப்படி நான் ஏற்கனவே பேசியிருக்க முடியாது. ஏற் உணவு பழக்கம் இருக்கிறதுட்டு போய் நீங்க ஆரோக்கியத்தை எப்படி எதிர்பார்க்க முடியும்?
ஆமா. அது முடியாது.
ஐயா ஆமாங்க ஐயா. ஐயா அப்புறம் இன்னொன்னு ஐயா,
உணவு பழக்க ஆ, சொல்லுங்க.
நம்ம உடம்புல நல்ல வ- வைரஸும் இருக்குது, கெட்ட வைரஸும் இருக்குதுங்க.
ஆமா.
உணவு பழக்கத்தினால் வர்ற விஷம் உடம்புல அதிகமானா தான் அந்த கெட்ட வைரஸுக்கான உணவு கிடைக்குதுங்க. தன் இனப்பெருக்கத்தை பெருக்கிக்குது.
ஆ அதுதான் உண்மை. தன் இனப்பெருக்கத்தை பெருக்கிக் கொள்ள அருமை.
அதுதான். கரெக்ட்.
இதுதான் உண்மை, இதுதான் உண்மை.
ம், ஆ. ஆமா. அதுதான். கரெக்ட்.
சரிதாங்க.
ஏன்னா நான் மனித குலம் தோ- சரியா சொல்லிட்டீங்க, அரை அருமையா கண்டுபிடிச்சிருக்கீங்க. ஏற்கனவே வெங்கடேசன் கூட ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு. அதாவது மனித குலம் தோன்றுவதற்கு முன்பாகவே நுண்ணுயிர்கள் தோன்றிவிட்டன. அந்த நுண்ணுயிர்கள் பாக்டீரியா, வைரஸ்ல மனித குலம் தோன்றுவதற்கு முன்பாகவே ஆஹ், தோன்றிவிட்டன. அது என்ன ஆகுதுன்னா ஒவ்வொரு உடலையும் பூந்து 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 மனித உடலையும் குடியிருக்க ஆரம்பித்து விடுகிறது. எப்பொழுது?
ஏதோ ஒரு வகையில் ஆஹ் ஏதோ ஒரு வகையில் மனித உடல் எதிர்ப்பாற்றலை இழக்கின்ற பொழுது, இது எகென்ஸ்ட் இம்யூனிட்டிம்பாங்க, எதிர்ப்பாற்றலை இழக்கின்ற பொழுது அந்த மறைந்திருக்கிற கிருமியானது மேலே எழுந்து அந்த மனிதனை கொன்று விடும். புரியுதா?
ம்.
ஆஹ் புரியுதுங்களா தேவி?
ம்.
ஐயா.
புரியுதுங்க ஐயா. நான் நாம வந்து
அதாவது மறை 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 மறைந்திருக்கிற கிருமிகள் எப்போ அது பல கோடி ஆண்டுக்கு முன்னாட வாழையடி நமக்கு தெரியுது. அடேங்கப்பா, இயற்கை ரகசியமே.
பல பல கோடி. எ- அது அது எதோ பண்ண முடியாது.
ஆஹ் அது அப்படியே உள்ள பூந்து வாழையடி வாழையாக உள்ள பூந்து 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 நம்ம உடல் இருக்கு, நமக்கு தெரியவே தெரியாது. எப்ப தெரியுமா தெரியும்? நமக்கு இந்த உணவு பழக்கத்தை பின்பற்றி ஏதோ ஒரு வகையில், அது ஏதோ ஒரு காரணம் வச்சுக்கலாமே, ஏதோ ஒரு வகையில் இம்யூனிட்டி எதிர்ப்பாற்றல் குறைகின்ற பொழுது உள்ளே மறைந்திருக்கிற அந்த கிருமிகள் மேலே எழுந்து அந்த மனித குலத்தை அழித்து விடும்.
<coughs> அழித்து விடும்.
இதுதாங்க நடக்குது. இதுக்கு எப்ப இவ்வளவு கஷ்டமா பேசாம ஜீரண நீர் நிறுத்திட்டு போக வேண்டியதானே. இப்ப ஜீரண நீரை நிறுத்துற நான் வந்து உணவை பத்தி பேச்சே கிடையாது. ஜீரண நீரை நிறுத்தி பழகு, வெளியாற்றில் வாழ்ந்து பழகு, அவ்வளவுதான். நீ எதை தின்னட்ட என்ன, ஒருத்தர் ஆப்பிளை பத்தி பேசுவான், ஒருத்தர் இட்லி பத்தி பேசுவான், ஒருத்தர் எதை பத்தியாவும் பேசிட்டு போறான், அதை எதை கவலைப்படக்கூடாது.
அ. ஐயா ஐயா ஆ, நீங்க அப்படி சொல்ல வந்து தலைப்புக்கு வராது ஐயா.
இதா
<laughs> அதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா ஜீரண நீர் அடக்கம் யோகம் பயிற்சி அப்படி போடணும்.
<laughs> அதுக்கு என்ன பண்ணாருன்னா, ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, அதாவது நிறைய தலைப்புல பேச வேண்டி இருக்கிற காரணத்தினால தலைப்பு சுருக்கமா இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உணவு இல்லாமல் வாழ்றது எப்படி, உணவு உண்ணாமலை பத்தி பேசவே இல்லை.
ஆ, ஆ.
உணவு இல்லாமல் எப்படி வாழ முடியும், யோகிகள் ஞானிகள் எப்படி வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறது தான் இந்த பரிணாம அறிவியல் அடிப்படையில் இல்லாமல் வாழுகின்ற மனிதர்கள்.
இது ஆ, ஆமா, இது வந்துட்டு இ- இவங்க தான் உண்மையான மனிதர்கள்.
ஆஹ்
நம்ம மனித இனம் இது சாப்பிடுறோம், மனித இனம் குலம் இது.
ஆஹ் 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 உம் உம்
அவர்கள் உயர்ந்த மனிதன் சொல்றாங்கல்ல, அந்த மனித இனம் சித்தர்கள் தான்.
அவர்களுக்காகத்தான். சரிதான், அவர்களுக்காகத்தான் இந்த தலைப்பை போட்டது. உணவு இல்லாம அவங்க எப்படி வாழ்றாங்க, உணவுன்றதை பத்தி பிரச்சனை இல்லை, நீ போயிட்டே இரு. உணவு இல்லாம யோகிகள் எப்படி இருந்தார்கள் அப்படின்னா ஏழாம் அறிவு. அப்ப ஆற்றல் எங்கிருந்து வந்தது? இந்த கேள்விதான் அவர் குடைச்சி எடுத்திருக்கு. அந்த கேள்வியை குடைஞ்சு எடுத்து தன் உடம்பை மாத்துனதுக்கு அப்புறம் தான் கண்டுபிடி, ஓ இதெல்லாம் கரெக்ட் தான் அப்படின்னு. சரிங்களா? சரி, முடிச்சுக்கலாம்.
நான் நானெல்லாம் மனித இனம், நான் வந்து மனித இனம் ஐயா.
<laughs> நம்ம தான் மேன்மை.
<laughs>
ஆஹ் சரிதான், நம்ம தான் மேல போறோம். அது எல்லாருமே மனிதனாக பிறந்துதான் அந்த யோக நிலைக்கு போகணும்.
ம்,
அது ஆறாம் நிலை.
ம், மேல ஆமா.
முப்பத்தி ஒண்ணாம் பாடத்தில் நம்ம சொல்லியாச்சு. ஆறாம் பா ஆறாம் நிலைவே ஆறாம் நிலை பத்தி சொல்லியாச்சு. அடுத்தது ஏழாம் நிலை, மனிதன் யோகியாக மாறுகிறான். ஏதோ பூச்சி பறந்துட்டே இருக்கு. ஆஹ் யோகியாக மாறுகிறான். அவன் வந்து அந்த வெளியோடு தொடர்பு வைத்துக் கொண்டு சக்திகளை பெற்று தானும் அழியாமல் தன் சந்ததியும் அழியாமல் நிலைத்து வாழ்ந்த நிலைக்கு உயர்த்துவதுதான் இந்த நீர் மருத்துவம் அப்படிங்கிறதுதான்.
ம்.
இனப்பெருக்கம் செய்வதோடு என்ன ஆச்சரியம் கேட்டீங்கன்னா, அவன் இனப்பெருக்க தகுதியோட தான் அவன் பண்றான்.
இது அப்படின்னு என்ன?
ஆமா.
அப்ப சக்தி குறையாமல் இருக்கிறான்னு அர்த்தம். சக்தி
குறையாம இருக்கிறான்ட்டு.
ஆஹ் அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு ப- அதுக்கு உதாரணம் ஒரு பழம் பழுத்து கீழே விழுகுது, அவ்வளவுதான். பழம் பழுத்து அது துடிச்சு உறவை துண்டிச்சுக்குது, கீழே விழுகுது, அது முக்திக்கு போயிருது. ஆனால் அங்க இனப்பெருக்க தகுதியோட தான் கீழே விழுகுது, அது முக்தி அடைஞ்சிருது. அதான் அதே தான் நாம.
ஆனா அது அது இது வந்து என்ன சொல்ல, இயற்கைக்கு என்ன செய்யணுமோ அது எந்த ஒரு குறை இல்லாம நம்ம வாழ்ந்துட்டு போறோம்.
அதுதான். நீ என்ன பண்ற?
வெறுக்காது, எதுவும் வெறுக்கல.
ஆமா இவ ஆமா இவன் உணவு பழக்கத்துக்கு கெட்டு போறனால இனப்பெருக்க தகுதியை இழந்துடுறான்.
ம்.
உணவு பழக்க நாக்குக்கு உணவு பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிற காரணம் காரணத்தினால அவன் இனப்பெருக்க தகுதியை முதல்ல இழந்துடுறான். இன்னைக்கு நிறைய பேர் அதான் ஆயிட்டு இருக்குது. முடிச்சுக்கலாம். சரி. ம்.
ம்.
அதாவது இது தீர்க்க முடியல, சால்மோனோசிஸ் பாக்டீரியாவாக தீர்ப்பதற்கு சால்மோனோசிஸ் பாக்டீரியா கடினமாக நோயாக மாறி வருகிறது. பிராணிகளுக்கு தொடர்ந்து மருந்துகளை கொடுப்பதால் அவர்களின் மருந்துகள் எதிர்க்கக்கூடிய வல்லமை ஆஹ், எதிர்க்கக்கூடிய சால்மோனெல்லா பாக்டீரியா உற்பத்தி ஆகி விடுகிறது. அதாவது விலங்குகளுக்கு இந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறாங்க. விலங்குகள் வந்து கெட்டு போச்சுன்னா அதுக்கு பாக்டீரியா கொடுப்பாங்க. அதாவது இந்த சால்மோனெல்லா மருந்து அதை கொல்வதற்கான நாய்களுக்கு இந்த விலங்குகளுக்கெல்லாம் வந்து இந்த மருந்தை கொடுக்கும் பொழுது கடைசியில அந்த மருந்தை எதிர்க்கிற விலங்குகளுக்கே, இப்ப நமக்கு ஹைடோஸ் விலங்குகள் பார்த்தீங்கன்னா பவர் பயங்கரமா கொடுப்பாங்க, ஆனா வேலை செய்யாது.
ம்.
அது அந்த மருந்தை எதிர்க்கிற அளவுக்கு அந்த பாக்டீரியாக்கு என்ன ஆகுதுன்னா பவர் அதிகமாயிருது.
விற்பனை ஒரு விற்பனை பண்ணிது தன்னைத்தானே இயங்கிக்கிறது.
அதுக்கு பூச்சிக்கொல்லி மருந்து உதாரணம். நீங்க பாருங்க, பூச்சிக்கொல்லி மருந்து பூச்சி பூச்சிக்கொல்லி மருந்து உதாரணம். முதல்ல ரெண்டு மூணு தடவை அது கட்டுப்படும், அதுக்கப்புறம் அந்த பூச்சி
ஆமாங்க ஐயா. தொடர்ந்து ஒரு மருந்து அரை லிட்டர் வாங்கிட்டு வந்தேங்க. கால் லிட்டர் அடிச்சுட்டு வச்சுட்டுங்க. அ திரும்பவும் அதையே அடிச்சு அது பவருக்கு பத்துறதில்ல, இந்த பூச்சி சாகறது இல்லைங்க. வேற மருந்து மாத்தி சாகுதுங்க.
அதுதான் இதனால இதனாலதான் நாசமா போகுது. அவன் சம்பாரிச்சிட்டு இருப்பான். யாரு? மருந்து கம்பெனி சம்பாரிச்சிட்டு இருப்பான். விவசாயி கோவிந்தாதான். ம். சரி. சில வருடங்களுக்கு முன்பாக ஸ்டாபிலகோசி சில வருடங்களுக்கு முன்பாக ஸ்டாபிலகோசி ஸ்டாபிலகோசிங்கிறது ஒரு வகையான நிமோனியா பாக்டீரியா. உணவில் விஷத்தையும் நிமோனியா நிமோனியா தோல் வியாதிகளையும் உண்டாக்குபவை. சுமார் பத்து சதவீதம் மட்டுமே பென்சிலின் கட்டுப்பட்டன. இந்த பென்சிலின் சொல்றான் பாத்தீங்களா, பென்சிலின் ஊசி, அது வந்து இந்த தோல் நோய் முதல்ல கட்டுப்படுத்தும் ஒரு காலத்துல.
ஆமா ஆமா.
அப்ப வந்து தொண்ணூறு சதவீதம் வந்து வேலை செய்யுது, பத்து சதவீதம் வேலை செய்யறது இல்லை. இப்ப என்னன்னா அது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வேலை செய்யறது இல்லை. இப்ப பென்சிலினே தடை பண்ணிட்டாங்க, பென்சிலுக்கு வேலையே இல்லை, அதை வேலை செய்யற பவர் போயிடுச்சுங்கிறாங்க.
இல்ல இல்ல. ஆமா.
ஏன்னா அது வேல்யூ இல்லை, ஏன்னா அந்த மெடிசின் வேலை செய்யறது இல்லை. அப்ப உடம்பு என்ன ஆகி போச்சுன்னா சுத்தத்தில் மட்டும்
எக்ஸ்ட்ரா ஒன்னும் எக்ஸ்ட்ரா செல்லுங்களை விற்பனை பண்ண வ- எடுத்துக்கிச்சு. பே- கெட்ட பேட்டரி எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு, கெட்ட செல்லுங்க எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு, விற்பனை ஆயிடுச்சு மனுஷனுக்கு.
இ- இப்படி புரிஞ்சுக்குங்க, இப்படி புரிஞ்சுக்கலாம். அது ஒரு கர அது ஒரு காரணம். இன்னொன்னு, நீ சுத்தத்துலதான் நல்லது பண்ணணுங்கிற உறுதியா இருக்குது.
ஆமா.
எதுல நல்லது பண்ணணும்?
சுத்தத்துல.
இப்ப நீங்க எந்த நோய், தோல் நோய் கொடுங்க, அழகா குணமாக்கிடுவேன். தோல் நோய் வந்து அழகா எளிமையே குணமாயிரும்.
ஆமா. ஐயா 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 நீங்க செய்யலாம் ஐயா, நாம செய்யலாம்.
ஆ.
ஆனா மெடிசனுக்கு வந்து இயற்கையாவே மனித உடலுக்கு நாம் கொடுக்குற மெடிசன் அது எக்ஸ்ட்ரா எடுத்து எடுத்து அந்த எவ்வளோனா கொடுப்பா, நான் எக்ஸ்ட்ரா பாத்துக்கிறேன்னு அது எக்ஸ்ட்ரா போயினுக்குது.
ம்.
நாம எக்ஸ்ட்ரா ஏத்துற பவர் அது பேட்டரி அதுவும் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ண ஆகிட்டே இருக்கு.
ம்.
கெட்ட செல்லு.
ஆ. ஒரு நாளும் அடங்கவே அடங்காது.
இப்போ ஆ
ஒரு நாள் அடங்க அடங்காது. இன்னைக்கு இன்னைக்கு ஃபைவ் எம்ஜி கொடுப்பான், நாளைக்கு டென் எம்ஜி கொடுப்பான், அப்புறம் ஒன் ஃபிஃப்டி எம்ஜி கொடுப்பான், ஹண்ட்ரட் எம்ஜி கொடுப்பான். இப்படி பவர். ஏன்னா அது கட்டுப்படுத்தாது. இது நமக்கு தெரிஞ்சு போச்சு இல்லையா? மனிதனுக்கும் அதுதான் பொருந்தும், விலங்குகளுக்கும் அதுதான் பொருந்தும். ஆகவே சுத்தத்தில் வாழ்ந்தாக வேண்டும், வேற ஒண்ணும் இல்லை. மீண்டும் இதை பற்றி அப்புறம் பேசுவோம். நாம் எல்லா பெற்றுவிட்டோம். ஒவ்வொரு வருடமும் நிறைய மனிதர்கள் உணவின் விஷத்தால் இறக்கிறார்கள். ஒவ்வொரு food poison, food poison, food poison, food poison சொல்றாங்க இல்லையா, அதுதான் அது.
ஆ
அதனால வேற சந்தேகம் என்று கேட்கல. மீண்டும் நம் காலையில் இதை பற்றி பேசலாம். ம்.
ஓகே, நன்றி.
வணக்கம். ம்.